Mahindra Bolero ஜெட்எல்எக்ஸுங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரே ஓனர். மகேந்திரா ஸ்கார்பியோ விஎல்எக்ஸுங்க single owner. Tata Sumo Gold E X ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model single owner. Ritz V D I model ரெண்டாயிரத்தி பன்னெண்டு second owner. Ford Figo Z X I diesel ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு owner. Hyundai i twenty Magna model ரெண்டாயிரத்தி பதினொன்று second owner. Hyundai i twenty Magna diesel. Honda City V வேரியண்ட்டுங்க single owner. Honda City ஜெட்டெக்ஸுங்க automatic சன்ரூப்புங்க top end model. Tata Tiago எக்ஸெட்டுங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு single owner. Maruti Suzuki Swift விடிஐங்க. Maruti Suzuki Swift Z X I low mileage, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. பதினெட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. Hyundai i twenty Asta variant பெட்ரோலுங்க. மாருதி சுசுகி வேகனார் விஎக்ஸ்ஐங்க. மாருதி சுசுகி வேகனார் VXi optional ஏஎம்டிங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் எல்எக்ஸ்ஐ வேகனாருங்க. ரெனால்டு குவிட்டு ஆர்எக்ஸ்எல்லுங்க. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே owner. Hyundai Xcent S X, Hyundai i twenty S ஆக்டிவ்ங்க. Low பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டருங்க. டட்சன் கோ ப்ளஸ். ஹுண்டாய் எரா ப்ளஸ்ங்க ரெண்டாயிரத்தி பாஞ்சு டிசம்பர், ஒரே ஓனர், முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம krishna Cars தான் வந்துருக்காங்க. krishna Cars தரமான கார் பாருங்க, உங்களுக்காக வந்து செலக்டிவ் பண்ணி படிச்சுங்க. இந்த வாரம் அப்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரமான கார் செலக்ட் பண்ணி வச்சுக்காங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வாழ்க வளமுடன். வணக்கம், நல்லா இருக்கிறேங்க.
வாழ்வு ரொம்ப நல்லா இருக்கீங்கண்ணா? சூப்பர்ண்ணா. நம்ம எக்ஸாக்டாக லொக்கேஷன் அமைஞ்சிருக்குங்க.
நம்ம எக்ஸாக்டாக லொக்கேஷன் பூலுவட்டி சிக்னல் இருக்குங்க.
ஓகேண்ணா,
பூண்டி ரிங் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டருங்க. ரைட் சைடு கிருஷ்ணா கார்ஸ்னு போட்டிருக்கும். அந்த கட்டில் உள்ளே வந்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கே வந்துடுங்க.
ஓகேண்ணா,
பூண்டியிலேருந்து வந்தாலும் முன்னாடியே மெயின் ரோட்டில் இருக்குங்க.
ஓகேண்ணா.
வாட்டர் டேங்க் தாண்டணுதி லெஃப்ட் சைடு. அந்த கட்டில் உள்ளே வந்ததுன்னா நம்ம தோட்டத்துக்கே வந்துடுங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோட்லேயுமே வந்துக்கலாம். சென்டான ஒரு பிளேஸில் அமைஞ்சிருக்கு.
ஆ ஆமாம் ஆ ஆமாங்க.
Krishna Cars போர்டு இருக்குங்க. உள்ளுக்குள்ள தோட்டத்துலேயே நம்மளோட கார் செட் வச்சிருக்கீங்க. எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
ஆ ஆமாங்க.
நம்ம
நாங்கள் ஒரு இருபத்தேழு வருஷமாக பண்ணிகிட்ருக்குறேங்க.
இருபத்தி வருஷம் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
அதனால் ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருப்பாங்க நினைக்கிறேன்.
ரெகுலர் கஸ்டமர் இருக்கிறாங்க பிரதர். நம்ம ஒரு கார் கொடுத்தோம்னா பத்து கஸ்டமர் ஏட் ஆயிடுவாங்க. அந்த கார் வாங்கிட்டு போனவங்க பத்து பேர் எடுத்தேன்.
ரெஃபர் பண்ணிடுவாங்க.
ஆமாங்க, அந்த மாதிரி வண்டி கம்பெனி சர்வீஸுங்க.
அந்தளவுக்கு தரமான குவாலிட்டி தான் கொடுக்குறீங்க. ஓகேண்ணா,
வண்டி குவாலிட்டியான வண்டி தான் இருக்கும்.
ஓகே
நீங்கள் ப்ளஸ்ஸு கஸ்டமர் வந்து கம்பெனி ஹிஸ்ட்ரி செக் பண்ணிவிட்டு ப்ளஸ் மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க.
மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓட்டி போகிற கார்லேருந்து பெரிய செவன் சீட் வரைக்கும் இருக்காண்ணா?
ஆ, செவன் சீட்ரு இருக்குங்க. எல்லா பட்ஜெட்லேயும் இருக்குங்க.
எல்லா பட்ஜெட்லேயும் இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது.
லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்லேருந்து இருக்குங்க.
ஓகே, ஒன்று பார்த்துலாங்கண்ணா.
பார்த்துடலாங்க.
வா மக்களே, டேரெக்டாக இந்த கிருஷ்ணா கார்ஸில் என்னென்ன அப்டேட்ஸ்னு பார்த்துலாம் வாங்க. நான் கிருஷ்ணா கார்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற காருன்னா
மகேந்திரா ஸ்கார்பியோ விஎல்எக்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர், எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்ரு, கம்பெனி சர்வீஸு, அஞ்சு நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் தான் இது.
செம்ம குவாலிட்டியில் இருக்குது.
கஸ்டமர் கஸ்டமர் அஞ்சு ஐம்பது கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளாக பண்ணி தர்றேங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் பண்ண முடியாதுங்க. ரெண்டாயிரத்தி பத்து ப்ரைவேட் லோன் தான் பண்ண முடியும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
ப்ரைவேட் லோன் பண்ணணும்.
எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
காரோட இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அதிகமாக இருக்கிறதுனால காமிக்க முடியல. என்னோடய வாட்ஸ்அப் கேட்லாக் லிங்க்கில் இன்டீரியரு எல்லாமே இருக்குது. ப்ளஸ் வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்புக்கு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் இன்டீரியர் ஃபோட்டோ வீடியோ எல்லாமே செட்டாக அனுப்பிச்சி விட்றேங்க.
வண்டி நம்பர் அமுச்சு விட்டு அமுச்சு விட்டுலாம்.
ஆ ஆமாங்க, கேட்லாக்லேயும் பார்த்து.
கேட்லாக்லேயும் பார்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ ஜெட்டலக்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரே ஓனர், ஒன்று எண்பத்தேழு ஓடி இருக்குங்க. இதுவும் நாலு டயர் புதுசு, அலாய்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. Thanjavur registration, leather seat cover இருக்குது, ஸ்பாய்லரு எல்லாமே. நான் வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. இது கஸ்டமர் வந்து அஞ்சு ஐம்பது கேட்குறாங்க.
செம்ம குவாலிட்டியாக ரெட் கலரில் ஜம்முண்ணா.
சின்ன நெகோசியபிளில் பண்ணி தர்றேங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு டு நாலரை லோன் பண்ணி தரலாங்க.
சூப்பர்ண்ணா.
அடுத்து ஒரு செவன் சீட்டருங்க. டாடா சுமோ கோல்டு இஎக்ஸ், ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனரு, ஒன்று பதிமூணு ஓடி இருக்குது. எக்ஸ்ட்ரா அலாய்ஸ் போட்டிருக்கிறாங்க. டயர் நாலும் நியூ டயருங்க. ஸ்டெப்னி யூஸ் பண்ணவே இல்லை, அன்யூஸ்லேயே இருக்குது. இன்டீரியர் லெதர் சீட் கவர் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இது கஸ்டமர் த்ரீ எயிட்டி ஃபைவ் கேட்குறாருங்க. த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா பேங்க் லோன் பண்ணி தர்றாங்க. மாருதி சுசுகி ரிட்ஸு விடிஐ மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, செகண்ட் ஓனர், ஒன்று பதிமூணு ஓடி இருக்குது, டீசல். இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணலாங்க. வண்டி பாடி லைன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். எது ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. நாலு டயர் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. ரெண்டாயிரரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணி தர்றாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்.
சூப்பர்ண்ணா.
Hyundai i twenty Magna model ரெண்டாயிரத்தி பதினொன்று, செகண்ட் ஓனர், ஒன்று பதிமூணு ஓடி இருக்குங்க. பெட்ரோல் பெட்ரோல் வண்டி. லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க.
A C, power steering, power window எல்லாமே வந்துடுங்க. இது கஸ்டமர் வந்து டூ எயிட்டி ஃபைவ் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணி பண்ணி தரலாங்க.
டூ எயிட்டி ஃபைவ்ங்க.
ஆ ஆமாங்க. Hyundai i twenty Magna diesel, Udumalpet registration, ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயர் புதுசு, எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. இதுக்கு மூணே கால் ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக ஒரு த்ரீ டென் அது மாதிரி கொடுப்பாங்க. எது ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்க.
த்ரீ டென்.
ஹோண்டா சிட்டி we வேரியண்ட்டுங்க. Single owner. Model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா push button start, alloy wheel, A B S brake, auto climate A C எல்லாமே வந்துடுங்க. லெதர் சீட் கவர் இருக்குது. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸ் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஆறு ஐம்பது கேட்குறாங்க. ஆறு முப்பத்தஞ்சு அது மாதிரி பண்ணலாங்க.
ஆறு முப்பத்தஞ்சு.
சிபில் நல்லா இருந்ததுன்னா five fifty to six lakh மட்டும் லோனே பண்ணி தரலாங்க. All over Tamil Nadu ஃபுல் லோன் பண்ணிக்கலாம்.
full லோனே பண்ணிக்கலாமாங்க? full loan பண்ணிக்கலாம். Zero down payment. Super.
ஆமாங்க. ஹோண்டா சிட்டி ஜெட்டெக்ஸுங்க, ஆட்டோமேட்டிக்கு, சன்ரூப்புங்க, டாப் எண்ட் மாடல். சன்ரூப் இருக்குது, ஆட்டோமேட்டிக் கியரு, எட்டு ஏர் பேக் வந்துடுங்க. இதில் டோட்டலாக எட்டு ஏர் பேக், டாப் எண்டு வே வேரியண்ட்டுங்க.
எட்டு ஏர் பேக் வந்துடும்.
ஆ ஆமாங்க. அலாய் வீலு எல்லாமே இருக்குங்க. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி அன்யூஸ்டுங்க. இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு டோட்டலாக.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க அப்படியே.
ஆ ஆமாங்க. நியூ வெஹிக்கிள் அப்படியே இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் எட்டே கால் ரூபா கேட்குறாங்க. எட்டு லட்ச ரூபா அது மாதிரி பண்ணலாங்க. சிபில் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஏழு லட்ச ரூபா டு ஏழரை லட்ச ரூபா லோன் பண்ணி தரேன். டாடா டியாகோ எக்ஸெட்டுங்க. இது வந்து டீசல் டீசலுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சிங்கிள் ஓனரு, சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன். ஓடி இருக்கிற கிலோமீட்டர் ஐம்பத்தொம்போதாயிரம் ஓடி இருக்குது. டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. Dual air bag, A B S, alloys எல்லாமே வந்துடுங்க. டீசலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மைலேஜ் கிடைக்கும். இது கஸ்டமர் நாலு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபுளில் பண்ணலாங்க. All over Tamil Nadu full loan பண்ணி தரலாங்க.
ஃபுல் லோன் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே ஓகே.
சிபில் நல்லா இருந்தால் ஃபுல் லோன் பண்ணி தரலாங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனரு, ஓடி இருக்கிற கிலோமீட்டர் அறுபத்தாறாயிரம் ஓடி இருக்குது. ஒயிட் கலரு, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இது கஸ்டமர் ஃபோர் நைன்ட்டி ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபுளில் பண்ணி தரலாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபோர் லேக்ஸ் மட்டும் லோன் பண்ணி தரலாங்க.
ஒயிட் கலரில் ஜம்முன்னு இருக்குங்க.
ஆ ஆமாங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் ஜெட்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இது லோ மைலேஜ், வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. பதினெட்டாயிரம் தான் ஓடி இருக்குது. Top end variant, dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துடும். ஸ்டெப்னி அன்யூஸ்டு வெஹிக்கிள், வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஷோரூம் கண்டிஷன். கஸ்டமர் ஆரம்பத்துக்கு கேட்குறாங்க ஆறு லட்ச ரூபா, அது மாதிரி பண்ணலாங்க.
பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நீங்கள் வந்து கம்பெனி ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கங்க. ப்ளஸ் மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க.
சர்வீஸ் ரெக்கார்டு.
சர்வீஸ் ரெக்கார்டு சொன்னால் சொன்ன மாதிரி இருக்குங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி அஸ்டா வேரியன்ட் பெட்ரோலுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி முப்பது மட்டும் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் டூ நைன்ட்டி ஃபைவ் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணி தரலாங்க. மாருதி சுசுகி வேகனார் விஎக்ஸ்ஐங்க. ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Company proper service, Coimbatore registration. Leather seat cover போட்டிருக்கிறாங்க. நாலு door power window, power steering, inbuilt music system எல்லாம் வந்துருங்க. நாலு டயர் நியூ டயரு. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து மூணு அறுபது கேட்டிருந்தாங்க. இப்போ மூணு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் வண்டி முடிக்கலாங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. மாருதி சுசுகி வேகனார் விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல் ஏஎம்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷனு, எழுபத்தையாயிரம் ஓடி இருக்குது. ஒரே owner. Dual air bag, A B S, extra alloys போட்டிருக்கிறாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. லெதர் சீட் கவர் இருக்குது. இன்புல்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குங்க. நாலே கால் ரூபா கேட்குறாங்க. நாலு பத்து ஃபைனல் கேட்குறாங்க. All over Tamil Nadu full loan பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு.
நம்மகிட்ட மூணு வேகனார் இருக்காண்ணா.
மூணு வேகனார் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் எல்எக்ஸ்ஐ வேகனாருங்க. ரெண்டு ஓனரு, எழுபத்தேழாயிரம் ஓடி இருக்குங்க. இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி கேட்டிருந்தாங்க. டூ செவன்ட்டி ஃபைவ் அது மாதிரி பண்ணலாங்க. வண்டி எது ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்குங்க. ரெண்டு ஓனர், எல்எக்ஸ்ஐ, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும்.
நீட்டாக இருக்கும்.
ஆ ஆமாங்க. ரெனால்டு குவிட்டு ஆர்எக்ஸ்எல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பன்னெண்டாவது மாதம், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனரு, எழுபத்தேழாயிரம் ஓடி இருக்குங்க. இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி கேட்குறாங்க. டூ சா சிக்ஸ்டி ஃபைனல் கேட்குறாங்க. ஏதோ ஒரு டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு பண்ணலாங்க. ஏதோ ஐடியா இருந்ததுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Krishna Cars டூ லேக்ஸ் மட்டும் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி தரலாங்க.
ரெட் கலரில் குவிட்டு செம்மையாக இருக்கும்.
ஹுண்டாய் எக்ஸென்ட் எஸ்எக்ஸுங்க, ஒன் பாயிண்ட் டூ டீசல் இன்ஜினுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு owner, Coimbatore number. Dual air bag, A B S brake, alloy wheel எல்லாமே வந்துடும். டாப் எண்டு வேரியண்ட்டுங்க. எண்பத்தேழாயிரம் ஓடி இருக்குது. டீசலு. இந்த வண்டி டீசல் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா twenty three twenty four mileage கிடைக்குங்க டீசலுக்கு.
நல்ல எக்ஸ்பென்ஸ் கிடைக்கிற வண்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு அறுபது ஃபைனல் கேட்குறாங்க. நாலாயிரரூபா அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு ரூபா லோன் பண்ணிக்கலாங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி எஸ்சி ஆக்டிவ்ங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு, ரெண்டு ஓனர், எண்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குது. Air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு முப்பத்தஞ்சு ஃபைனல் கேட்குறாங்க. ஏதாவது சின்ன நெகோசியபிள் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நாலு டு நாலாயிரரூபா சிபில் நல்லா இருந்ததுன்னா லோன் பண்ணி தரலாங்க.
ஆல் ஓவர் தமிழ் லோன் பண்ணிக்கலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ஜெட்டக்ஸை டீசல், ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரு, ஓடி இருக்கிற கிலோமீட்டர் ஒன் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. இது கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. Tiruppur number, second owner, A C power steering வந்துடும். லெதர் சீட் கவர் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன். இது all over Tamil Nadu bank loan வந்து டூ லேக்ஸ் லோன் பண்ணி தரலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டருங்க. டட்சன் கோ ப்ளஸ், ரெண்டாயிரத்தி பாஞ்சு, சிங்கிள் ஓனர், அறுபத்தாறாயிரம் ஓடி இருக்குங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. செவன் சீட்டர் வெஹிக்கிள்.
இருக்குண்ணா.
பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குங்க. எதுவும் டென்ட்டு கிராச்சஸ் எதுவும் இல்லை. நாலு டயர் மிச்சலின் போட்டிருக்குறாங்க. ஃப்ரண்ட்டு கேமரா, ரிவர்ஸ் கேமரா இருக்குது வண்டிக்கு. வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. அறுபத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு.
செமையாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்ரு.
ஆமாங்க, த்ரீ லேக்ஸ் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ரெண்டாயிரரூவா அது மாதிரி லோன் பண்ணி தரலாங்க, சிபில் நல்லா இருந்ததுன்னா.
சூப்பர்.
ஹுண்டாய் எரா ப்ளஸ்ங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு டிசம்பர், ஒரே ஓனர், முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸு, வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. வேலூர் ரிஜிஸ்ட்ரேஷன். டூ நைன்ட்டி ஃபைனல் கேட்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ரெண்டாயிரரூபா டு ரெண்டே முக்கால் ரூபா சிபில் நல்லா இருந்ததுன்னா லோன் பண்ணிக்கலாம். வெறும் முப்பத்தேழாயிரம் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸு, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
Low kilometre.
Showroom condition. ஆமாங்க.
சூப்பர். ஓகே மக்களே, கிருஷ்ணா கார்ஸில் பற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார்ஸ் இருக்குங்க. இந்த வாரம் வந்து செலக்டிவான முக்கியமான கார் மட்டும் பார்த்துருக்குறோம். இந்த வாரம் அப்டேட்காக தான் பார்த்துருக்கேன். தரமான கார் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறையா கார்ஸ் இருக்குது. இன்டீரியர்லாம் காட்ட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டைமுக்காக தான். உங்களோட கேட்லாக் ஃபாலோ பண்ணிக்கலாம். கேட்லாக் எல்லாமே பார்த்துக்கலாமா?
நம்ம கேட்லாக்லேயே ஆல் டீட்டெயில்ஸ் இருக்குங்க.
ஓகே,
எனி டைம் கால் பண்ணலாம். என்ன டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாங்க. உடனே ஃபோட்டோ அனுப்பிச்சிருவோம், வீடியோ வேணாலும் அனுப்பிச்சிருவோம். ரெஸ்பான்ஸ் வந்து பக்காவாக இருக்கும்.
சூப்பர்.
எனக்கு கஸ்டமர் சர்வீஸு, எனக்கு கார் நம்மகிட்ட வாங்குறாங்களோ வாங்கலையோ, கரெக்டாக நம்ம பதில் வந்து கரெக்டாக சொல்லிடுவோம்.
அதே மாதிரி கஸ்டமர் சர்வீஸு. ஓகே,
க சர்வீஸ் வந்து பக்காவாக இருக்கும்.
எல்லா காலுக்குமே வந்து பர்ஃபெக்டாக ஆன்சர் பண்ணிடுவீங்க இல்லைங்க?
ஆ ஆமாம் ஆமாங்க. எனக்கு மெக்கானிக் ஆல் வண்டிக்கு மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி தரமாக எடுத்து.
மெக்கானிக் ஒன்று செக் பண்ணிக்கலாம் முதல்ல சொன்ன மாதிரி.
எனக்கு கஷ்டப்படுத்த பணம் வருது, வா என்கிட்ட வாடிக்கையாளர் வர்றவங்களுக்கு கஷ்டப்படுத்த வருது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்களும் நம்மக்கிட்ட கார் வாங்கிட்டு போய் நூறு பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
அதுதான் நம்மளோட இது.
கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம்.
ஆ ஆமாம், கண்டிப்பாங்க பிரதர். அவங்க கஸ்டமர் தான் நம்மளுக்கு காட் மாதிரி நம்ம பிஸ்னஸில்.
ஓப்பன்.
எனக்கு கஸ்டமர் நம்மளை தேடி வரும்போது நம்ம வியாபாரம் அப்படியே இருக்கும்.
அதனால தானே ஒரே இடத்துல இவ்வளோ வருஷம் பண்ணிருக்கீங்க.
ஆ ஆமாங்க, கண்டிப்பாங்க பிரதர்.
ஓகே, நான் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
எல்லா சிபில் நல்லா இருந்ததுன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் லோன் பண்ணி தரலாங்க.
பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் கார்டு வந்து ஜீரோ டவுன் பேமெண்ட் எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கார்ஸில் அடுத்தடுத்த வாட்டி இருக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்காக தரமான கார் வச்சிருக்காங்க. மக்கள் கூட செக் பண்ணிங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்காக ஏகப்பட்ட கார் நின்றுருக்குதுங்க. தாராளமாக வாங்க, உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிட்டு போயிட்டுங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் ஒரு நல்ல விஷயம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வாழ்க வளமுடன்.